எந்திரி கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் இது நம்ம வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
எங்க கருப்பு மரம் தந்துட்டாடா தங்க கருப்பு.
இந்த நொண்டி சோனையா, அந்த முத்தையா சாமி, கள்ளிசேரி காளிமுனி ஐயா, நிறகுலத்த ஐயனார், திருக்காமூர்த்தி, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு தத்துருவமாக இங்கே ஆடப்போது. சாமி ஆடும் போது சாமியினுடைய அருளும் வீரத்தையும் நீங்கள் எத்தனை பேருமே உணரலாம். சாமி ஆடும்போது கேலி கிண்டல் வேண்டாம். சாமி வரும்போது நம்மள அத்தனை பேருக்குமே நல்லது தான். சாமி அழப்போம். ஹலோ
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சட பின்னலிட என் வெட்டுடையா காளியம்மா, உனக்கு அழகு சடையும் தோரணையிட. உன் சிவகங்கை மண்ணை விட்டு சிவகங்கை எல்லை விட்டு கொஞ்ச நேரம் என் முத்தையாவையிட்டா ஒத்தக்காலு சப்பானி, ஒத்தக்காலு சப்பானி, உனக்கு ஒரு காலு நொண்டியடா. என் நொண்டி சோனையாவை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில என் இருளப்ப சாமி முனியாண்டிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மடைய கட்டி காப்பாத்தின ராமநாட்டு கருப்பு.
கருப்பு.
டேய் ஓ ராமநாட்டை விட்டு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரை. இன்னைக்கு ஓடோடி வந்து என் முன்னாடி ஊத்து தண்ணி அழகா என் முத்தையாவ காணாமடோ.
ஆதி நாளாம் நம்ம ஐயாக்க உள்ள காலம், பாட்டேன் பூட்டேன் உள்ள காலத்தில் இந்த ஊரில் நம்மளையெல்லாம் எப்படி காப்பாத்தினாங்க. அந்த பஞ்ச காலத்தில் இந்த ஊரெல்லாம் எப்படி இருந்துச்சு?
குடிக்க ஊரல் இல்லை, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லை, கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு இந்த கல்லு குளம் காட்டாணி குளத்துல 13 வருஷமா இந்த சிவகங்கை சீமையில பாராமலையிலே. அப்ப இங்க சிவகங்கை மாவட்டா கம்மாகரை எல்லாம் கல்லு புல்லுமே இதுடா. அப்ப மாடெல்லாம் பட்டினில சாகுது. அப்ப நம்ம கிளவி தலைய விரிச்சு போட்டு அழுதாலாம் கம்மா கரையில. நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், கூப்பிடுங்க முத்தையா சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டே தலைய குலுக்கி ஆடையில அங்கே முத்தையா இறங்கிட்டாண்ட. இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப இடியோட கூடிய மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில இங்க இருக்கக்கூடிய
நொண்டி சோனைக்கு இந்த முத்தையா சாமி, இந்த முனியாண்டி, எங்க ஆத்தாவுக்கெல்லாம் நம்ம கிழவனும் கிழவியும்
ஆதி நலையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கடத்த வார ஏத்தி முத்தையாவுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கும் முத்தையாவுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி
வண்டியில பூஜை ஜாமான் கணக்கை ஏத்தி
அங்க புள்ள மாட ரெண்டா பூட்டி ஒத்த கடை வழியினில் மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய என் நொண்டி சோனையாவைய முத்தையாவ காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். என் முத்தையாவும் நொண்டி சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
வாடா.
வீரம் பத்தலே இங்க இருக்க சாமிக்கு வீரம் பத்தல, நீ படுத்து தூங்குனது போதும்டா. இந்த ஊரு மக்களும் மகிமையை அறியணும். என் முத்தையா கொஞ்ச நேரம் எந்திரி, கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா, உனக்கு ஊத்தாங்கரையா என் காலி முடியா டேய், உனக்கு உடம்பரம் தான் படுக்க. இன்னைக்கு கிளப்புதுடா பிள்ளத்தி கரையில திருக்காமூர்த்தி ஐயனாரு டேய், என் நிறகுலத்து ஐயனாரு ஆக்குளம் கரையில நீ அள்ளி கொடுத்த சாம்ப ஒரு அசகு பெசகு வந்துடாம உன் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு ஆளுயர விச்சருவா, ஆளுயர விச்சருவா. டேய் எப்ப ஆசையாருடா உன் புடியருவா, உன் காலுக்கு சலங்கையிட்டு என் 18ஆம் படி பெரிய கரம்பு நீ இடமணிய மேமாட்டு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா முத்தையடா உன் விச்சருவா உன் விச்சருவா.
கருப்பா தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பே விச்சருவா விச்சருவா
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடு நொண்டிச்சாமி ஒத்த கால உனக்கு மனசு தலையில என் நொண்டிச்சாமியை கொஞ்ச நேரம் ஒத்த நல்ல புடியருவா சாமி புடியருவா உசந்த ஒரு வீச்சருவா என் கருப்பை வச்சருவா. நீ அரும்பு குறையாம இந்த மக்களுக்கு தண்ணி வேணும்னு ஊத்து தண்ணி பொய்யாடாடா.
விச்சருவா விச்சருவா கருப்பே விச்சருவா.
என் படுத்தாது என் உடம்புறம்மா என் பார்வை பார்த்தேன் அந்த பொல்லாத காளிமுனி அந்த கீழாட்டு எல்லையை விட்டுட்ட இந்த சிவகங்கை காத்தது உண்மையானா நீ கொஞ்ச நேரம் விளையாடுறாட்ட.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஆடி வாடா ஆடி வாடா
என் காலுக்குத்தான் என் சலங்கையத்தான் என் இடமணிய என் மேமாட்டு கருப்பே மேமாட்டா கொஞ்ச நேரம்.
ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா ஓடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
அந்த சாம்பலும் நீ எரிஞ்ச ஈட்டியும் இதுவரைக்கும் வீண் போனதில்லை. இந்த கீநாட்டு எல்லையை காக்கிற உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா.
பிறந்தது மலையாளம் பேரு கொண்டு அழகர் மலை கருப்பே அழகர் மலை. ஓடி வாடா கருப்பே ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா
என் பறக்குதுடா செங்கோதுல கருப்பேன் செங்கோதுல பார்வை பார்த்தா பார்வை பார்த்துட்டாடா. கருப்பு முத்தையா இறங்கு ஓடியா. இந்த மக்களை நீ காக்கணும், காமாடு தலைமாடு காக்கணும். சும்மா விளையாடாதடா. உன் பெருமை அந்த நாடு தெரியட்டும்டா.
துள்ளி வாடா கருப்பா வாடா கருப்பா துள்ளி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா.
ஒச்சமுல்லா கரங்குட்டியா முத்தையா கரங்குட்டியா ஒய்யார செங்கலவா உனக்காவ
கருப்பு
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு மரம் தாராண்டா தங்க கரும்பு
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
எங்க கரும்பு மரம் தந்துட்டாடா தங்க கரும்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு,
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு மரம் தாராண்டா.
தங்க கருப்பு. சாமி ஆடுனவங்களுக்கு யாரும் உடனே தண்ணி கொடுத்துட வேணாம். கொஞ்சம் சாமி ஆடுனவனுக்கு யாரும் உடனே தண்ணி கொடுத்துட வேணாம், கொஞ்சம் லேட்டாக கொடுங்க. எல்லாரும் அப்படியே அமைதியாக உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, எல்லாம் அப்படியே அமைதியாக உட்காருங்க.
தயவு செய்து ரசிகர்கள் அனைவரும் அப்படியே அமருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆண் பெண் அனைவரும் சமம் என்று அமர்ந்திருக்கின்றீர்கள். அனைவரும் சகோதரத்துவத்துடன் அமர்ந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நொண்டி புறவ திடலிதான் பெற்றிருக்கும் சாமி ஐயா பொல்லாத முத்தையாவம்மா முத்தையா ஏழை மக்களை காக்குறாரையா முத்தையா ஏழை மக்களை காக்குறாரையா. நொண்டி பிரப திடலில தான் வெற்றிருக்கும் சாமி ஐயா பொல்லாத முத்தையாவம்மா முத்தையா ஏழை மக்களை காக்குறானையா முத்தையா ஏழை மக்களை காக்குறானையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. நொண்டி சுனையா இருக்கிறானையா தத்துரம்மா கண்டு கொண்டே களிசிரிக்காரனையா. பகப்புறம தலையில தான் இருக்கிற தெய்வம் ஐயா முத்தையா இருக்கிறதையா முத்தையா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. பொல்லாத முத்தையா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18ஆம் படி கருப்பு.
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 காவக்காரனா கரும்பே வந்துதானே சேர்ந்து கொண்டானையா. முத்தையாவட கரும்பே வந்துதானே சேர்ந்து கொண்டானையா. நொண்டி பிரபு திரளில்லதான் இருக்கிற தெய்வமையா, பொல்லாத முத்தையாவம்மா முத்தையா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. தத்துருவமா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா.
ஆளல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, பாசத்துக்குரிய அன்பு சகோதரி. அடுத்த என் பொண்டாட்டி 5:30 வரைக்கும் வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன். அப்புறம் புருஷன் வந்து காரில் ஏற்றிட்டு போயிடுவேன், நாங்கள் வண்டியில் போய் விரலை சூப்பிக்கிட்டே போக வேண்டியது. பாசத்துக்குரிய அருமை சகோதரி, புதுக்கோட்டையைச் சேர்ந்த சத்தியப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ளே, நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ளே. எனக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள, நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. அந்த முன்னெழுத்து ஆள தானே பாடா படுத்தது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது. அந்த முன்னெழுத்து ஆள தானே பாடா படுத்தது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக உள்ளே படுத்து கிடக்கிறான். 13 கிலோ எலும்பும் 5-6 கிலோ சதையும் 2 கிட்னியும் ஒரே ஒரு லிவரும் கொண்ட எனது அன்பு அண்ணன், காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
நீ பொட்டு வச்ச தங்க கொடு ஊருக்கு நீ மகுடு, தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோரண தங்கரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லு பட்டி தொட்டி.
ஒவ்வொரு கலைஞனையும் என்னை நாடக உலகத்தில் வளர்த்து விட எங்கள் வாத்தியாரை தவிர யாருமே கிடையாது. எனக்கு என்னுடைய ஊரை சுற்றி உள்ள என் தெய்வங்கள் அருளோடு தான் தனி ஒரு நபராக போராடி நாடக உலகத்தில் ஜெயித்தவன் இந்த MKR. ஆனால் இன்னைக்கு ஜெயித்ததை நான் பெரியாள் அல்ல, திறமைக்குத்தான் பரிசு. அதனால் இன்னைக்கு ஒவ்வொரு கலைஞனை வளர்த்து விட்டு வருகிறேன். அதில் ஒருவர் தான் அண்ணன் மருதமணி.
MKR இடம் கொடுக்கலைன்னா மருதமணி நிற்க முடியாது இங்கே. அதான் ஒரு நடிகனே பேச விட்டு அழகு பார்க்கறதுல MKR ஒருத்தன். உண்மைதான், சரிதானே? இன்னைக்கு இத்தனை பேர் ரசிக்கிறீங்கன்னா இதே மருதமணி கட்டபொம்மன் நாடகத்தில் இருந்தவர். அன்றைக்கு இது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த எம்கேஆர்னு ஒருத்தன் அறிமுகப்படுத்தினால தான் மருதமணியே தெரியும். அதே மருதமணி இன்னைக்கு சொல்கிறேன், மேடையில் தனியால் வந்து நிற்க சொல்லு, நான் 1 லட்சம் தரேன். நிற்க முடியாது, நிற்க முடியாது. ஏன்னா நாடக சபைன்றது லேசு கிடையாது. அவனை பேச விட்டு நான் டைமிங் கொடுத்தா தான் அவன் பேச முடியும். இதே உண்மை. உங்கள் எல்லாத்துக்கும் நான் உண்மையை சொல்கிறேன். முருகா சரிதானடா? பண்ண முடியாது, வர சொல்லு, என்ட்ரன்ஸ் வர சொல்லு, பார்ப்போம், 1 லட்சம் தர்றேன். வர முடியாது.
முடியாது.
எல்லாத்தையும் நான் உண்மையத்தையும் சொல்லுவேன். அவன் பேசும்போது நடிக்கும்போது நான் இடம் கொடுப்பேன். இல்லைன்னா பந்தயம் வச்சுக்கிடுவான். என்கிட்ட பேச சொல்லு, 1 லட்சம் தர்றேன். இதை நான் போறாமையில சொல்லலை. அப்படி போறாம போட்டால் மருதமணி ஒரு கலைஞர் நான் வளர்த்து விட்டுருக்க மாட்டேன்.
கண்டிப்பானே.
மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தெரிஞ்சாலும் உரம் கைதூக்கு. ராதாகிருஷ்ணன் தான் டைமிங் கொடுத்து பேசுகிறாப்புல, கைதூக்கு போதும் அந்த ஒன்று. சரிதானடா?
கரெக்டுண்ணே.
அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது பாரதி ரேடியோஸ் பூவாளி உரிமை சோலை பாரதி.